அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காட்டன் சாரி தான். என்ன காட்டன் சாரி பார்க்கலாம், அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது செட்டிநாடு காட்டன் சாரி. இதில் நிறைய சாரி புதுசாக வந்த சாரி தான் இருக்கும். இந்த சாரி வந்து எல்லாமே ட்ரெடிஷ்னல் டிசைனில் தான் இருக்கும். பார்டர் கலர் மட்டும் வேறு வேறு கலரில் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இது கூடவே வந்து மேட்சிங் கலம்காரி ப்ளவுஸும் கொடுக்குறோம். இந்த கலம்காரி ப்ளவுஸை நீங்கள் உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைனில் தச்சு போட்டிங்கன்னா இந்த சாரியோட கட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி செட்டிநாடு காட்டன் சாரியை பற்றி நான் நிறைய வீடியோலாம் சொல்லிட்டேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய தெரியும். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். ஆனால் கரெக்டான முறையில் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு புதுசாக இருக்கும். அதே மாதிரி இது வேர் பண்ணுறதுக்கும் ஈஸி, வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளானது. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுங்கிறதுனால இந்த சம்மருக்கு உங்களுக்கு இந்த காட்டன் சாரீ ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஏன்னா கம்ஃபர்டபுளாக நம்ம வெளியில் போகும்போது வெயில் அதிகமாக இருக்கும், அப்போ சொட்டிங் ஜாஸ்தி வரும். அந்த சொட்டிங்கை வந்து அப்சர்வ் பண்ணதுக்கு காட்டன் சாரீ தான் கரெக்டான ஒரு மெட்டீரியல். அப்போ இந்த சாரீ நீங்கள் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது, நச நசன்னு இருக்காது. அதனால நீங்கள் இந்த காட்டன் சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று இதில் கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்துருக்கு. டபுள் சைடில் இருக்கும். மேக்ஸிமம் சாரீஸ் வந்து டபுள் சைடில் இருக்கும். பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலரில் உங்களுக்கு முந்தானே இருக்கும். ப்ளவுஸு கலங்காரி ப்ளவுஸு மேட்சிங் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா. கொடுக்குற காசுக்கு இந்த சாரீ ஒர்த்தாக இருக்குமானா கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். இது hundred percent pure cotton saree தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீ ஆர்டர் போட்ட நாள்லேருந்து மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே இந்த சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ கைக்கு வந்ததும் பார்சலை பிரிக்கும் போது ஓப்பன் வீடியோ எடுங்க. அதோட சாரியை செக் பண்ணுங்க. அதில் ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு வீடியோ கண்டிப்பாக தேவை. அதனால வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி இதுதான் பார்டர் டிசைன், இதுதான் கலர் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்காது. அது கலருக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒன்லி மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த சாரீ ரிட்டர்ன் கிடைக்கும். அதுக்கும் ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக இருக்கணும்.
நீங்கள் இந்த சாரியை வந்து நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து ஸ்டார்ச் போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிட்டு போகிறதா இருந்தால் காலேஜ் போகிறவங்களும் கட்டிக்கலாம், ஒர்க்கிங் உமனும் கட்டிக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை, அதை அப்படியே கட்டிக்கலாம். ரொம்ப யூஸ் கம்ஃபர்டபுளாக யூஸ் ஆகும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.